omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் இந்த வாரம் நல்லபடியாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு சில பேருக்கு மௌன விரதம் இருக்க சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம இருங்க, ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு விடியலும் வாழ்க்கையில வெளிச்சத்தை தரக்கூடியதா அமைய போகுது. அன்பே சாய் குடும்பத்துல உண்மையையும் நேர்மையையும் கடைப்பிடிக்கிற அத்தனை பேருக்கும் கடவுள் மிக பெரிய ஒரு வாழ்க்கைய உங்களுக்கு தரப்போறாரு. நேத்து நைட்டு கொடுத்த ஆடியோவில் மூன்று விஷயத்தை நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மூணு விஷயத்தை நீங்க கடைபிடிக்கும் போது அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு உங்களுக்காக. எதற்காக? உங்களை சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அவர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. எல்லா விஷயமும் எளிமையானதே. எந்த ஒரு விஷயமும் முடியாது அப்படின்ற வார்த்தைக்குள்ள அது கொண்டு வர முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ எல்லாமே நம்மால முடியும். நீங்க கேட்குற அத்தனை பேருக்கும் சொல்றேன், முடியாதுன்ற ஒரு வார்த்தை நம்ம வாயில இருந்து வரக்கூடாது. ஏன்னா எல்லா விஷயங்களும் இங்க அற்புதத்தின் அடையாளமாக நிகழ்த்தப்படுகிறது.
அந்த விஷயங்கள் உங்களுக்கு சில நேரத்தில் சோர்வையும் கொடுக்கும், துன்பத்தையும் கொடுக்கும், தோல்வியையும் கொடுக்கும். ஆனா அது அத்தனையும் வெற்றி பெறுவதற்கு உண்டான ஒரு அடையாளம். என்னைக்குமே அவரோட வழியில மட்டும்தான் நாம போகணும். நம்மளை பல பேர் அவங்கவுங்க வழிக்கே கூட்டிட்டு போயிடுவாங்க, கூட்டிட்டு போயிட்டு விட்டுடுவாங்க. அவங்க விட்ட இடம் சரியில்லைன்னு அவங்க கிட்ட கேள்வி கேட்டா நீ ஏன் வந்தன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா கடவுள்கிட்ட நீங்க கேள்வியே கேட்க மாட்டீங்க. கடவுளுக்கு நன்றியை மட்டும் சொல்லுவீங்க. ஏன்னா அவர் உங்களை அழைச்சிட்டு போற இடம் அப்படிப்பட்ட இடம். அதுல எந்த விதமான வஞ்சகம், நயவஞ்சகம், ஒரு போலி, ஒரு ஏமாற்ற விதம் எதுவுமே இருக்காது. ஆனா பாதை கடினமா இருக்கும். பாதை கண்டிப்பா கடினம். ஆனா பயணம் முடியறதோ நினைச்சு பார்க்காத ஒரு சொர்க்கமான ஒரு இடம். அந்த இடத்துல உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய வெளிச்சம் அது மற்றவங்களுக்கு சொன்னா கூட புரியாத ஒரு வெளிச்சமா இருக்கும். ஆனா அந்த வெளிச்சத்துல உங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு அனுபவத்தை நீங்க அனுபவிப்பீங்க. இப்ப கூட நான் பத்து நிமிஷம் கண்களை மூடி சாய்பாபாவை மனசுல நினைச்சு அந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் கண்ணை திறந்தா இதே வீடு இதே இடம்தான். ஆனா அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, வேற ஒரு இடத்த வேற ஒரு உலகத்துக்கு போயிட்டு வந்த ஒரு திருப்தி அங்க கிடைக்குது. ஸோ மனசுல இருக்காரு, ஒவ்வொரு மனுஷங்களையும் ஆட்டு வைக்கிறவர் அவருதான்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும் போது நம்ம தலை எப்பயுமே தொங்காது. நிமிர்ந்த தலை மட்டும்தான் இங்க நிற்கும். ஸோ உங்க தலை நிமிருதுன்னா வெற்றி, வெற்றி உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குது. ஸோ தலை நிமிர்ந்து நிற்குது. ஸோ எல்லா விஷயங்களும் அப்படிதான். எடுத்தோமா வெற்றி பெற்றோமா அது வேண்டாம், அது வேண்டாம். அது எதெல்லாம் எளிதில் வெற்றி கிடைக்குதோ அது அத்தனை சுலபமா நம்மளை விட்டு போயிடும்.
கஷ்டப்படலாமே, என்ன ஆயிட போகுது? நம்ம பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாங்க. ஸோ நாமளும் கஷ்டப்படுவோம். பெற்றவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஸோ மற்றவங்க நம்ம மதிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றணும்னு சொல்லி சாயப்பா தயாராக இருக்கும்போது அவருக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் தானே. ஒத்துழைப்பு கொடுத்தா தானே அவர் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்மளை உட்கார வச்சு அழகு பார்ப்பாரு. ஸோ அந்த மூணு விஷயங்கள் நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் இருக்கக்கூடிய அந்த மூணு விஷயங்கள் அதை தாண்டி வந்து சேர்ந்தா காத்துக்கிட்டு இருப்பார் அவரு. உங்க கையை பிடிச்சு கூட்டு போக. அவர் கூட போவதற்கு நீங்கள் தயாரா இருந்தீங்கன்னா உடனுக்குடன் அந்த பதிவில் சொல்லப்பட்டதை முழுமையா கேட்டு நீங்க பலவிதமான சிந்தனைகளை சிந்திச்சு ஒரு இறுதி கட்டமான ஒரு முடிவெடுங்க. அந்த முடிவில் ஸ்ட்ராங்கா இருங்க. உங்களை வீழ்த்த ஒருவனும் கிடையாது. வாக்குத்தத்தம் வச்சுக்கலாமா? என்னை வீழ்த்த ஒருவரும் இல்லை, என்னை வீழ்த்த ஒருவரும் இல்லை. திரும்ப சொல்ற, என்னை வீழ்த்த ஒருவரும் இல்லை. ஏன்னா உங்களை வீழ்த்த முடியாது. உங்க கை அவர் கூட சேர்ந்துடுச்சு. அந்த மூணு தடைகளை தாண்டி, இல்லை அந்த மூணு படிகளை தாண்டி வந்து சேரும்போது ஸோ அளவில்லாத சந்தோஷம் உங்களுக்கு இருக்கணும். உங்க குடும்பம் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.